ஸோ வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து Sum Product அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சம் ப்ராடக்ட்னா என்ன, அது எங்கே யூஸ் ஆகும், எந்தெந்த சுச்சுவேஷனில் இந்த சம் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு ஃப்ரூட் ஷாப் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஃப்ரூட் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு மூணு ப்ராடக்ட் இருக்குது. ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், இந்த மூணு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ எனக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக எனக்கு ஒரு டேட்டா வந்து வேணும். ஸோ என்ன அப்படின்னா, ஸோ என்கிட்ட பன்னிரெண்டு கிலோ ஆப்பிள் இருக்குது. ஸோ அஞ்சு கிலோ ஆரஞ்சு இருக்குது. கிரேப்ஸ் வந்து டூ கே கேஜி இருக்குது. ஸோ ஆப்பிள் வந்து ஒரு கிலோடைய ரேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ ஆரஞ்சு வந்து டுவெண்ட்டி ஃபோர், கிரேப்ஸ் வந்து டுவெண்ட்டி. ஸோ இப்போ எனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இமீடியட்டாக வந்து என்கிட்ட இருக்கிற ஷாப்பில் இருக்கிற ஸ்டாக்குடைய காஸ்ட், ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ் வந்து இந்தந்த குவான்டிட்டி இருக்குது, இவ்வளோ அதோடைய காஸ்ட் வந்து இவ்வளோ, பட் எவ்வளோ வந்து ஸ்டாக் வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத எனக்கு இமீடியட்டாக பார்க்கணும் அப்படின்னா, ஸோ அதுக்கு நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு ஆப்பிள்லேயும் ஆப்பிளுடைய குவான்டிட்டியும் ஆப்பிளுடைய ரேட்டையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஓகே, இப்போ நான் அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ நார்மலாக ஒரு லேமன் எப்படி பண்ணுவார், ஓகே, ஸோ ஒரு எக்ஸ்பர்ட் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம காமிக்க போகிறோம். ஸோ இப்போது ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு காலம் இன்சர்ட் பண்ணுறேன். ஒரு காலம் இன்சர்ட் பண்ணி அதில் வந்து டோட்டல் போடுறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி இன்ட்டு ப்ரைஸ் போட்டுட்டு இதை அப்படியே ட்ராக் பண்ணுறேன். ஸோ ட்ராக் பண்ணிவிட்டு ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, அடுத்த ஆப்ஷன் இதை செலக்ட் பண்ணுறேன், சம்மை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோடனே எனக்கு என்ன ஆன்சர் வருதுன்னா செவன் சிக்ஸ்டின்னு சொல்லி வருது. ஸோ அப்போ என்கிட்ட இருக்கிற என்னோடய ஷாப்பில் இருக்கிற ப்ராடக்டுடைய காஸ்ட் வந்து seven hundred and sixty rupees இருக்குது. ஓகே, ஸோ இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக ட்ராக் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை டோட்டல் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக வந்து நான் இப்போ டோட்டலாக நாலு திங்ஸ் வந்து பண்ணுறேன். ஒன்று, ஃபஸ்ட்டு நான் ஒரு காலம் இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ அது ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மல் ஃபார்முலா வந்து மல்டிப்ளிகேஷன் ஃபார்முலா போட்டு அந்த குவான்டிட்டியும் ப்ரைஸையும் கண்டுபிடிக்கிறேன், டோட்டல் ப்ரைஸை கண்டுபிடிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அது ஃபார்முலாவை தேர்ட் பாயிண்ட் வந்து ட்ராக் பண்ணுறேன். ஸோ நாலாவது பாயிண்ட் வந்து இங்கே சம் டோட்டல் போடுறேன். ஸோ இந்த ஆப்ஷன் தான் வந்து நான் வந்து பண்ணுறேன். ஸோ இப்போது நாலு ஸ்டெப்ஸ் நான் இந்த இடத்துல ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இதே வந்து நான் ஒரே ஸ்டெப்பில் நான் இதை ப்ராடக்டோடைய டோட்டல் காஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா தான் வந்து சம் ப்ராடக்ட். ஸோ இந்த சம் ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். So is equal to sum product. So போட்டோடனே எனக்கு இந்த ஹெல்ப்பர் காலத்தில் என்ன வருதுன்னா array one comma array two comma array three அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, ஸோ இப்போ நம்மக்கிட்ட எத்தனை டேட்டா இருக்குது? மொத்தம் ரெண்டு டேட்டா இருக்குது. ஒன்று குவான்டிட்டி இருக்குது, இன்னொன்று ப்ரைஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த அரே ஒன்றுங்கிறது நம்ம குவான்டிட்டியை ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவோம்.
குவான்டிட்டியை ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறோம். ஸோ கமா ஸோ ப்ரைஸை ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறோம். ஓகே, ப்ரைஸை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுக்குறோம். என்ட்ரு கொடுத்தோன்னே எனக்கு இமீடியட்டாக செவன் சிக்ஸ்டிங்கிற வேல்யூ வந்து வருது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த அரே ஒன் செலக்ட் பண்ணும்போது இந்த அரே ஒன்னில் இருக்கிற ஃபஸ்ட் வேல்யூவும் அரே டூவில் இருக்க ஃபஸ்ட் வேல்யூ மல்டிப்ளை பண்ணுது. ஓகே, ஸோ அப்புறம் அரே டூவில் இருக்கிற அரே ஒன்னில் இருக்கிற செகண்ட் வேல்யூ அரே டூ டூவில் இருக்க செகண்ட் வேல்யூ மல்டிப்ளை பண்ணுது. ஸோ இந்த மாதிரி தான் சம் ப்ராடக்ட் ஒர்க் ஆகுது. இப்போது நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை வரும். என்னென்னா, இப்போது நீங்கள் ப்ராடக்டை குவான்டிட்டியும் ப்ரைஸையும் தப்பாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு நான் காமிக்கிறேன். So is equal to sum product. So இந்த இடத்துல குவான்டிட்டி கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டேன். பட் ஆனால் நான் வந்து ப்ராடக்ட்டில் அதை செலக்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஆப்பிளுடைய ப்ரைஸ் செலக்ட் பண்ணாமல் அடுத்ததை செலக்ட் பண்ணி என்ட்ரு கொடுக்குறேன். அப்படின்னா எனக்கு என்ன ஆன்சர் வருதுன்னா ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு வருது. ஸோ ஏன் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோருங்கிறது தப்பு. ஓகே, ஸோ இது என்ன காமிக்குது அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோருங்கிற வேல்யூ வந்து காமிக்குது. ஸோ அப்போ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சாரி ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஸோ ஒரு டேட்டா வந்து தப்பாக நான் என்ட்ரு பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சம் ப்ராடக்ட் போடுறேன். போட்டுட்டு அரே ஒன்னில் கரெக்டாக செலக்ட் பண்ணிடுறேன், குவான்டிட்டியை கரெக்டாக செலக்ட் பண்ணுறேன். கமா ப்ரைஸை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இதுலேருந்து செலக்ட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல தான் செலக்ட் பண்ணும். செலக்ட் பண்ணுறேன். ஸோ அப்போ ஆன்சர் வந்து த்ரீ எயிட்டி எயிட் வருது. ஸோ த்ரீ எயிட்டி எயிட் எப்படி வருதுன்னு நான் காமிக்கிறேன். So two twelve into twenty four இது ஒரு value. So five into twenty அது வேல்யூ. ஸோ இப்போ த்ரீ எயிட்டி எயிட் வருது. ஸோ இப்போ இந்த சம் ப்ராடக்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அரே ஒன் உடைய வேல்யூ ஒன், அப்புறம் அரே டூ உடைய வேல்யூ டூ, அரே ஒன்னுடைய வேல்யூ டூ, அரே டூவோட வேல்யூ டூ. ஸோ அதனால் இந்த சம் ப்ராடக்ட் போடும்போது கரெக்டாக நீங்கள் போடணும். ஸோ தப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இந்த மாதிரி தப்பாக வரும். ஸோ ஹோப் இந்த சம் ப்ராடக்ட் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ஃபங்க்ஷனோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.